ஆதார் அட்டை வைத்திருப்பவருக்கு சூப்பரான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஆதார் கார்டுக்குன்னு புதிய ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த புதிய ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறது, எந்தமான ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க, அதை பற்றி இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த புதிய ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இதுதாங்க உங்களுக்கான புதிய ஆப் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்கிப் இன்ட்ரடக்ஷன் அண்டு ரெஜிஸ்டர்னு அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் போயிட்டு உங்களுக்கான அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். I am ready with my Aadhaar அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டுவெல் டிஜிட்கான ஆதார் கார்டு நம்பரை கேட்கும். அதை என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கேட்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று, ஆதாரில் பதிவு பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகணுமா அல்லது வேறு மொபைல் நம்பரான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை டிக் பண்ணிவிட்டு எக்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்கள் மொபைல் நம்பர் எந்த சிம்மில் இருக்கோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்தா வெரிஃபிகேஷன்லாம் வந்து போகும், எஸ்எம்எஸ் போகும். ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தா சென்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மொபைல் நம்பர் வெரிஃபை ஆகிட்டு அடுத்த கட்டமாக நீங்கள் ஃபேஸ் ஆதென்டிகேஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபேஸ் ஆதென்டிகேஷன் பண்ணுறதுக்கு உங்கள் மொபைலில் ஆதார் அந்த ஆர்டி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. கண்டினியூ டு ஃபேஸ் ஆதென்டிகேஷன் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் கொடுத்துருக்காங்க இனிஷியேட்டிவ் ஃபேஸ் ஆதென்டிகேஷன்னு அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸை வந்து பார்த்தா நீங்கள் பிளிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பிளிங்க் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஃபேஸ் வந்து ஸ்கேன் ஆகிட்டு உங்களுக்கு பின் நம்பர் வந்து ஜென்ரேட் பண்ண சொல்லும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஆறு டிஜிட் பின் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகிடும். இப்போ உங்களுக்கான ஆப் வந்து பார்த்தா ஓப்பன் ஆகிடுச்சு. இல்லை மேலே ஒரு கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க. Tap to reveal your Aadhaar card அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஆதார்க்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து ஓப்பன் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆப் மொ முதல்ல எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கலாக வந்து ஆதார் கார்டு எங்கேயுமே போயிட்டு கொடுக்க தேவையில்ல, இந்த ஆன்லைன் மூலமாக டிஜிட்டலாக நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கேயாச்சும் ஆதார் கார்டு கேட்குறாங்க அப்படின்னா இந்த ஆப்பில் போயிட்டு ஷேர் ஐடி அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா செலக்டிவ் ஷேர் கொடுத்தீங்க அப்படின்னா ஆதாரில் எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்றத நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். ஆதார் இமேஜோட ஷேர் பண்ணுமா, உங்கள் பேரோட ஷேர் பண்ணுமா, டேட் ஆஃப் பர்த்தோடவா, மொபைல் நம்பரோடவா, நீங்களே வந்து பார்த்தா இதெல்லாம் நம்ம ஷோ பண்ணலாம் அப்படின்றத நீங்களே கொடுத்துட்டு ப்ரிவியூ ஐடியை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் ஷேர் ஆகும். அதேமாதிரி வந்து பாருங்கள், கம்ப்ளீட் ஷேர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஆதாரோடைய மொத்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். டவுன்லோட் ஆதார் கொடுத்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸ்கேன் கியூஆர்னு இருக்குது பாருங்கள். எங்கேயாச்சும் ஆதார் கார்டை நீங்கள் வந்து கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஸ்கேன் கியூஆரை கொடுத்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி ஆதார் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணலாம். அவ்வளோதாங்க இதில் கொடுத்துருக்க மொத்த இன்ஃபர்மேஷன். இந்த ஆப் பயன்படுத்தி எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.